வித்மகே வக்கிரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்ய யஷ ஷோமாய மங்களாய புத யஷ குரு சுக்கர ஷனியப்யச்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ அசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குருதி வருடம் வைகாட்சி மாதம் பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை இரவு ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு திருதியை நட்சத்திரம் கேட்டை காலை பதினோரு மணி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு மூலம் நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை யம கண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான சந்திரா தமநச்சத்திரங்கள் அசுபதி பரணி வானவியல் சாத்திரத்தை உள்ளடக்கிய என் கணித சாத்திரப்படி பிறப்பு எண் ஏழு விதி எண் இரண்டு பஞ்சபூத சாத்திரப்படி ஷம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்க கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் மிகுதியாக கூடிய நாள் அதாவது உள்ளத்தில் வந்து உற்சாகமும் உடலில் வந்து சுறுசுறுப்பு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த நாளில் அதிகரிக்கும் மனோகாரகன் சந்திரபகவான் சாதகமாக இருக்கிறதுனால இனம் புரியாத மன மகிழ்ச்சியும் பெண்களுக்கு இனம் புரியாத மனு தைரியமும் அதிகரிக்கும் உத்தியோகத்துக்கு செல்லுகிற பெண்களுக்கு உத்தியோகத்தில் இதுநாள் வரையில் இருக்கக்கூடிய மறைமுக தொல்லைகள் விலகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் அழுவதும் விழுவதும் எழுவதற்கான தருணம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க கண்ணு எம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சகாயமான உதவிகள் சந்தோஷமாக கிடைக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும் வெளிநாட்டு பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும் ஏற்கனவே வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு வெகுமதியான சூழல்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க மகா மகாகாலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷம் அதிகமாகக்கூடிய நாள் அதாவது சந்தோஷமான சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையக்கூடிய சூழல்கள் நிச்சயமாகவே அமையும் சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொலையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும் அட்டமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால இது நாள் வரையில் பட்ட கஷ்டங்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய தருணங்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சோதனைகளும் வேதனைகளும் தான் சாதனைகளுக்கான துவக்கம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு செய்ய சேர்ந்தவங்க சுவாமி வெங்கீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அந்தஸ்து மிகுதியாக கூடிய நாள் அதாவது சாதாரண தொழிலாளியாக உள்ளவங்க கூட முதலாளி என்ற அந்தஸ்துக்கு முன்னேறக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும் பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களை சந்திக்க முடியும் ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஏஜென்சி துறையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏமாற்றம் இல்லாத நல் மாற்றங்களை சந்திக்க முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இணங்கி வாழ்பவர்களை வாழ்வியல் வணங்கி வரவேற்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளில் பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க சாய் பாபாவை வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அன்பு உள்ளங்களை கண்டுகொள்ளக்கூடிய நாள் அதாவது சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் நல்லவர்களையும் அன்பு உள்ளவர்களையும் இனம் கண்டுகொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது சனி பகவான் சாதகமாக இருக்கிறதுனால உப்புக்காகாத நட்புகள் ஒதுங்கக்கூடிய சூழல் உருவாகும் மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தயக்கம் என்பது தோல்வியின் துவக்கம் என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்த அவங்க திருமூலநாத தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னிராசியை சார்ந்தவங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய நியாயமான ஆசைகளும் நியாயமான தேவைகளும் பூர்த்தியாக கூடிய ஒரு சில ஆசைகள் ஓசையே இல்லாமல் நிறைவேறக்கூடிய நல்லதொரு சூழல் உருவாகும் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும் கணினி துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் மிகுதியாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இழந்தது எதுவாக இருந்தாலும் மீட்டு விடலாம் என்பதில் நம்பிக்கை கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ஏ காம்பரேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சூழ்ச்சிகளை வெல்லக்கூடிய நாள் அதாவது மறைமுகமான சூழ்ச்சிகளையும் மறைமுகமான எதிர்ப்புகளையும் எதிர்த்து வெல்லக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும் குடும்பத்தை பொறுத்தளவுக்கு நிகழ்கால தேவைகள் மட்டுமல்லாது எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும் அத்தியாவசிய வாகனம் அப்படிங்கிறத விட ஆடம்பரமான வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முறையான முயற்சிகளுக்கும் தெளிவான செயல்களுக்கும் சரியான வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதில் நம்பிக்கை கொள்வது நல்லது இன்றைய பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அகத்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பந்தங்கள் பெருகக்கூடிய நாள் அதாவது சொந்தங்களும் பந்தங்களும் பெருகக்கூடிய அன்பு உள்ளங்களை சந்திக்கக்கூடிய சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய பொதுவாகவே ஒரு சில உறவுகள் மூலமாக உங்களுக்கான வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சில சொந்தங்கள் மூலமாக மன ஆறுதல் மிகுதியாக கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆர்வம் உள்ள மனிதனுக்கு சோர்வு வாராது என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிகராசியை சேர்ந்தவங்க கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது தனுஷ்ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றி என்பதை தட்டி பறிக்கக்கூடிய நாள் அதாவது விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் ஏற்பட்ட தேவையில்லாத தோல்விகளும் தேவையில்லாத துயரங்களும் தேவையில்லாத அவமானங்களும் தானாக விலகக்கூடிய மேலான சூழல் உருவாகும் வெற்றி என்ற விஷயத்தை தொட்டு ரசிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு உருவாகும் விளையாட்டுக்காகவே வெளிநாடு செல்லக்கூடிய சகாயமான சந்தோஷமான பயணங்கள் அமையும் அரசாங்க வகையில் சன்மானங்கள் கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் மிளிரும் அற்புத மிகுந்த இந்த நாளில் தூய்மையும் வாய்மையும் பொறுமையும் இருந்தால் பெருமைகள் தேடி வரும் என்பதை மனதில் கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க தீர்த்த பாலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசிய சார்ந்தவர்களுக்கு கொள்கைகள் நிறைவேறக்கூடிய நாள் அதாவது எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படிங்கிற சமூகத்தில் இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு கொள்கை இருக்கும் இல்லையா அந்த கொள்கைகள் நிறைவேறக்கூடிய ஒரு சூழல் இந்த நாளில் அதிகரிக்கும் சொந்த பந்தங்களில் வந்து உங்களுக்கான தகுதிகள் மிகுதியாகும் உங்களுடைய சமூகத்தில் உங்களுடைய சொந்தத்தில் உங்களுடைய அக்கம் பக்கத்தில் ஒரு சில குடும்பங்களுக்கு பஞ்சாயத்து பேசக்கூடிய தகுதிகள் அதிகமாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் முதுமையின் சுருக்கம் முகத்தில் தெரியும் இயலாமையின் சுருக்கம் இதயத்தில் தெரியும் என்பதை கவனத்தில் கொள்வது நல்லது இன்றைய நாள் பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க லட்சுமி குபேரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும் கடந்த காலங்களில் தடைப்பட்ட கட்டிடப் பணிகளை மீண்டும் நடத்தி காட்டக்கூடிய வல்லமைகள் உருவாகும் கணினி மற்றும் ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு அயல்நாடு செல்லக்கூடிய பயணங்கள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தினால் சந்தோஷத்தை அதிகப்படுத்தும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க காமா அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது அந்நிய நட்புக்கள் மூலமாக எண்ணிய காரியங்களில் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும் கதை கட்டுரை எழுத்துத் துறையில் உள்ளவர்களுக்கு ஏமாற்றம் இல்லாத ஏற்றங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இந்திய நாளில் கட்டுப்பாடு இல்லாதவருக்கு கௌரவத்தில் தட்டுப்பாடு ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசையை சேர்ந்தவங்க வைகுண்ட வாசர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சுக்கிணைய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும் விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்கள திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தையும் பலம் காணாதவங்க வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனை யோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் யோகம் டாக்டர் கே ராம்